அதாவது மனிதர்கள் எப்படி வாழணும் அப்படின்னா, எப்போதும் கட்டுப்பாடாகவே வாழணும். அப்படி கிடையாது. கட்டுப்பாடாகவே இருக்கணும், அவ்வளோதான், ஃபிக்ஸ் பண்ணி அப்படி கிடையாது. நீ வந்து ஒரு 50 நாட்கள் கட்டுப்பாட்டோடு இரு, ஒரு 5 நாட்கள் தளர்த்தி விடு. இப்போ வாரத்தில் 7 நாளும் நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கோம், ஒரு நாள் விடுமுறை விடுறோம்ல, அது மாதிரி தான் விடுமுறை. கட்டுப்பாடுகளுக்கும் விடுமுறை உண்டு. விடுமுறை விட வேண்டும். அதனால் வந்து ஒரு 20 நாள் நீ கட்டுப்பாட்டோடு இரு, ஒரு 5 நாள் விடுமுறை விட்டுரு, கட்டுப்பாடுகளை தளர்த்தி விடு. அதுபோல் ஒரு 50 நாளைக்கு நீ கட்டுப்பாட்டோடு இரு. உணவாக இருந்தாலும் சரி, உணவு கட்டுப்பாடு, உறவுகளில் கட்டுப்பாடு. இப்போ ஒரு 50 நாளைக்கு நீ உன் மனைவிக்கு உண்மையாக இரு, நீ உன் கணவனுக்கு உண்மையாக இரு. என்றைக்கா ஒரு நாள் தப்பு பண்ணு. இதுதான் வந்து, ஏன்னா மனித வாழ்க்கைங்கிறது செயற்கையானது. இந்த ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறது வந்து செயற்கையானது. ஆனால் அது நமக்கு தேவை, அதுதான் நமக்கு பாதுகாப்பு. இந்த மாதிரி இல்லை, ஏன்னா எப்போ நம்ம ஒன்றும் மிஷின் கிடையாது, நம்ம ஒன்றும் அப்போது நமக்கு வந்து இப்போ இந்த உலகத்தில் இப்போ நீ இப்போ சோறு சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், சோறு சாப்பிட்டா நோய் வரும்னு சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ ஒரு 50 நாளைக்கு சோறு சாப்பிடாம இரு. ஒரு 55 51ஆம் நாள் என்ன பண்ணு, சோறு சாப்பிடு. சோறு சாப்பிட்டு ஒரு அப்போ திரும்பவும் நீ என்ன, உனக்கே ஒரு ஏன்னா எல்லாருமே இங்கே என்ன பண்ணுறாங்க, சோறு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நாம மட்டும் சோறு சாப்பிடல அப்படிங்கும்போது உனக்கே சந்தேகம் வந்துடும். எல்லோரும் பண்ணுற ஒரு விஷயத்த நம்ம பண்ணல, ஒருவேளை நம்ம நிலைப்பாடு சரியாக தப்பா, நம்ம மேலே ஒரு சந்தேகம் வரும். திரும்பவே ஒரு 50 நாளைக்கு நீ சோறு சாப்பிடாம இருந்துட்டு 51ஆவது நாள் நீ சோறு சாப்பிட்டு பாரு. சோறு சாப்பிட்டு பார்த்த பிறகு உனக்கு அசௌகரியமாக இருக்கும். அது சாப்பிடாம இருக்கும்போது நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, சோம்பேறித்தனம் எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னு தோணும். அது சாப்பிடும்போது திரும்ப பிரச்சனை கொடுக்கும். அப்போ திரும்ப என்ன பண்ணும், நீ நல்ல விஷயத்துக்கு வந்துடுவ. திரும்ப சாப்பிட வேண்டாம்ப்பா, அது சோறு சாப்பிட்டாலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு 50 நாளைக்கு கட்டுப்பாட்டோடு இருக்கணும். கட்டுப்பாட்டோடு இருந்துட்டு ஒரு திரும்ப ஒரு 51ஆவது நாள் திரும்ப நீ சோறு சாப்பிடு. என்ன உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் இரு, உறவுகள்லையும் கட்டுப்பாடு இல்லாமல் இரு. அந்த மாதிரி தான் மனிதர்கள் வாழணும். உறவுகள்லையும் கூட நீ எப்போதுமே மனைவிக்கு உண்மையாக இருக்கணும், எப்போவே கணவனுக்கு உண்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அதுதான் பாதுகாப்பு, அதுதான் நல்லது. வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உண்மையாக இருக்கணும். ஆனால் எப்போதுமே உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து தப்பு. ஒரு 100 நாளைக்கு உன் மனைவிக்கு உண்மையாக இரு, 100 நாளைக்கு உன் கணவனுக்கு உண்மையாக இரு. ஒரு 101ஆவது நாள் ஏதாவது உனக்கு தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் தானே பண்ண முடியும். இருந்தால் நீ பண்ணு. ஒரு நாள் பண்ணுவ, 2 நாள் பண்ணுவ, திரும்ப என்ன பண்ணுவ, உன் மனைவிக்கோ உன் கணவனுக்கோ உண்மையாக இருக்கிறது தான். இதுதான் வந்து வாழ்க்கை முறை. இப்படி தான் நம்ம வாழணும். ஒரே மாதிரி இன்றைக்கி இருக்கிற மாதிரி வாழ்நாள் முழுதும் நான் வந்து இப்படி தான் டீ குடிக்கவே மாட்டேன், சோறு சாப்பிடவே மாட்டேன், டீ குடிக்க மாட்டேன், காப்பி குடிக்க மாட்டேன், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. வாழ்நாள் முழுதும் ஒரே மாதிரி மாற்றமே இல்லாமல் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏதாவது புதுமையாக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கும்போது கட்டுப்பாடுகள்லேயும் நிறைய புதுமைகள் இருக்குது. அந்த அதை கடந்து விட்ட பிறகு திரும்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நாள் தப்பு பண்ணி பார்க்கலான்னு தோணும்.
தப்பு பண்ணி பார்க்கலாம். அது மாதிரி தான் மனிதர்கள் எப்படி வாழணும் அப்படின்னா, பெரும்பாலான நாட்கள் கட்டுப்பாடாகும், ஒரு சில நாட்கள் கட்டுப்பாடுகளிலிருந்து கட்டுப்பாடுகளுக்கு விடுமுறை கொடுக்க வேண்டும். கட்டுப்பாடுகளுக்கு விடுமுறை கொடுக்க வேண்டும். அதனால் வந்து டெய்லி சரக்கு அடித்தா அது தப்பு, டெய்லி தண்ணி அடித்தா தப்பு. அதுபோல் நீங்கள் வந்து ஒரு 50 நாளைக்கு தண்ணி அடிக்காமல் இருங்க, சிகரெட் பிடிக்காமல் இருங்க. ஒரு 51ஆவது நாள் ஒரு நாளைக்கு மதுபானம் அருந்தி தான் பாருங்கள், ஒரு நாளைக்கு தம் அடித்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து உங்களால் நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு அடிமையாக மாட்டீங்க. ஏன்னா 51 50 நாளாக நீங்கள் கட்டுப்பாடாக இருந்து அதோட நன்மைகளை உணர்ந்திருக்கீங்க. ஒரு நல்ல விஷயம் தண்ணி அடிக்காமல் இருக்கிறதும் சிகரெட் பிடிக்காமல் இருக்கிறதும் தான் ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லிட்டு ஒரு 50 நாளாக அதை பின்பற்றிருக்கீங்க. அப்போ நீங்கள் 51 நாள் தண்ணி அடிக்கும்போது கண்டிப்பாக இந்த 50 நாளும் நல்லா போச்சுது, கட்டுப்பாடாக இருந்த அந்த 50 நாளும் நல்லா போச்சுது, நம்ம வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இந்த 51 தண்ணி அடித்த உடனே நம்மக்கிட்ட இருக்கிற மாற்றங்கள்லாம் பார்த்திங்கன்னா, தம் அடித்த உடனே நம்மக்கிட்ட இருக்கிற மாற்றம், சோம்பேறித்தனம், அலட்சிய மனோபாவம், உடம்பு வந்து ஒத்துழைக்காது, கீழ்ப்படிதல் இருக்காது, சோம்பேறித்தனம், அசௌகரியம், இதையெல்லாம் உணரும்போது நாம் ஏன் கட்டுப்பாடாக இருக்கிறோங்கிறது அப்போ தான் நமக்கு தெரியும். அப்போ திரும்பவும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். இப்படி தான் நம்ம வாழணும். எப்போதும் ஒரே மாதிரிலாம் வாழ முடியாது. அதுபோல் நீங்கள் வந்து உங்கள் மனைவிக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்க, 100 நாளைக்கு உண்மையாக இருங்க. ஒரு நாள் உண்மையாக, அப்போ ஒரு நாள் தப்பு பண்ணி பாருங்கள். ஏதாவது தெரியாமல், உங்கள் மனைவிக்கு தெரியாமல், யாருக்குமே தெரியாமல் ஏதாவது ஒரு பொண்ணு கூட நீ தப்பு பண்ணுற அப்படின்னா, ரெண்டாவது நாளும் பண்ணுற அப்படின்னா அதில் நிறைய அசௌகரியம் இருக்கும். இப்போ ஒரு மனைவினா சுதந்திரமாக நீ சுதந்திரமாக போய் உன்கிட்ட பேசுவ, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பேசுவ, யாருக்கும் நீ பயப்பட மாட்ட. அதுவே உனக்கு நீ வந்து 100 நாள் மனைவிக்கு உண்மையாக இருந்துட்டு 101ஆவது நாள் நீ தப்பு பண்ணுற அப்படின்னா, 101ஆவது நாள், 102ஆவது நாள், 103ஆவது நாளாக நீ தப்பு பண்ணும்போது அது கஷ்டமாக இருக்கும். யாரும் பாத்திரக்கூடாது, ஒரு திருடரை போல் தப்பு பண்ணுவேன், யாரும் பாத்திரக்கூடாது, பயந்து பயந்து பண்ணுவேன். அப்புறம் தெரிஞ்சு போச்சுன்னா, ஒருவேளை நீ யாருக்கு எந்த பொண்ணு கூட தப்பு பண்ணுறியோ அந்த பொண்ணுக்கு ஒரு கணவன் இருக்கான், அவனுக்கு தெரிஞ்சுன்னா அவன் வந்து அடிச்சு போடுவான் அப்படிங்கிறது உனக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி பயமெல்லாம் இருக்குல்ல. அப்போ நாம் ஏன் கட்டுப்பாடாக இருக்கிறோம், நாம் ஏன் மனைவிக்கு உண்மையாக இருக்கிறோம்? மனைவிக்கு உண்மையாக இருந்தால் தைரியமாக இருக்கலாம். மனைவிக்கு உண்மையாக இல்லாமல் தப்பு பண்ணால் உனக்கு வந்து இந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கும். திருடரை போல் நம்மளை நம்ம உணர்வோம் அப்படின்னு இருக்குல்ல. அப்போ அந்த அசௌகரியம் இருக்குல்ல, ஒரு பாதுகாப்பின்மை, ஒரு மரியாதையை இழக்கிறது, நமக்கு நம்ம மேலேயே நமக்கு மரியாதை வராது. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது கட்டுப்பாடான வாழ்க்கை எவ்வளோ மேன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, திரும்பவும் அந்த கட்டுப்பாடான வாழ்க்கைக்கு வந்துடுவீங்க. அப்போ ஒரு 100 நாளைக்கு திரும்பவும் கட்டுப்பாடு, திரும்ப 101ஆவது நாள் கட்டுப்பாடாகவே வாழ்ந்த பிறகு அது நமக்கு ஒரு போர் அடிக்கும். ஒரு 100 நாளைக்கு கட்டுப்பாடாக வாழ்ந்தாச்சுப்பா, போர் அடிக்குது, ஏதாவது தப்பு பண்ணணும்னு தோணும். அது அப்போ ஏதாவது திரும்ப அதுபோல் ஒரு பொண்ணுக்கும் அது தோணும். 100 நாளைக்கு கணவனுக்கு உண்மையாக இருந்தாச்சு, 100 நாளைக்கு கணவனுக்கு உண்மையாக இருக்கிறது நல்லது தான் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ ஒரு நாள் தப்பு தான் பண்ணி பார்ப்போமே, அதுக்கான வாய்ப்பு இருந்தால் ஒரு நாளைக்கு தப்பு பண்ணலாம். தப்பு பண்ணும்போது அந்த பெண் என்ன பண்ணுவாள், பயந்து பயந்து பண்ணுவாள். தான் புருஷனுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒரு திருடரை போல், ஒரு திருடியை போல் தப்பு பண்ணுவாள். அசௌகரியமாக இருக்கும், ஒரு மரியாதை இருக்காது, நமக்கே ஒரு சுயமரியாதை இருக்காது. ஏன்னா மற்றவங்களுக்கு தெரியாமல் பண்ணால் கூட நமக்கு நம்மளை பற்றி தெரியும்ல.
அப்போ நமக்கு அப்போ அது வந்து ஒரு பயம், ஒரு பாதுகாப்பின்மை, மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த உண்மையாக இருக்கிறது பெருசு. அதுதான் ஏன் நம்ம உண்மையாக இருக்கோங்கிறது தெரிய வரும். ஆக இது வந்து ஒரு புதுமை தேடுறது. நம்ம எப்போவுமே சரியாகவே இருக்க முடியாது. கொஞ்ச நாள் சரியாக இருக்கணும், ஒரு பெரும்பாலான நாட்கள் சரியாக இருக்கணும். ஒரு நாள் 1-2 நாள் தப்பு பண்ணணும். திரும்பவும் பெரும்பாலான நாட்கள் சரியாக இருக்கணும், 1-2 நாட்கள் தப்பு பண்ணணும். கட்டுப்பாடுகளுக்கும் விடுமுறை விடணும். எல்லா நாளுமே நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்களா? ஒரு நாள் விடுமுறை விட, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை விடுறாங்களே, விடுமுறையே இல்லைன்னா எப்படி இருக்கும்? வெறுப்பாக இருக்காது? உழைக்கிறது பணம் வரதான் செய்யும், எல்லோரும் மதிப்பு புகழ் எல்லாம் கூட தான் செய்யும், எல்லோரும் பாராட்டுவாங்க. அதுக்காக எல்லா நாளும் உழைக்காமல் ஒரு நாள் விடுமுறை எடுக்கிறோம் பாருங்கள். அதுபோல் தான் கட்டுப்பாடுகளுக்கும் உழைப்புக்கு எப்படி நம்ம விடுமுறை விடுறோமோ அதுபோல் கட்டுப்பாடுகளுக்கு விடுமுறை விட வேண்டும். எல்லா நாளும் நம்ம வந்து சோறு சாப்பிடாமலே டீ குடிக்காமலே இருந்துட முடியாது. அதனால் ஒரு 50 நாள் நீங்கள் சோறு சாப்பிடுங்க, சோறு சாப்பிடாம இருங்க. ஒரு 51வது நாள் என்ன பண்ணுங்க, போய் சோறு சாப்பிடுங்க, பிரியாணி சாப்பிடுங்க, டீ குடிங்க, காஃபி குடிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள், நான்வெஜ் என்ன வேணாலும் சாப்பிடுங்க. இந்த உலகத்தில் உனக்கு நான்வெஜ் கிடைக்கிது, அதனால் உனக்கு வந்து காசு கொடுத்தா கிடைக்கிது, அதனால் நீ நான்வெஜ் சாப்பிடு, என்ன வேணாலும் பண்ணு. ஒரு 50 நாளைக்கு நீ நான்வெஜ் சாப்பிடாம இரு. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலை, கிழங்கு அதை சாப்பிடு. 51 நாள் திரும்ப நீ என்ன பண்ணு, ஒரு நான்வெஜ்லாம் சாப்பிடு, திரும்ப பழையபடி வந்துரு. நான்வெஜ் சாப்பிடும்போது உனக்கு ஒரு சுய மதிப்பீடு இருக்காது, இழிவான மனப்பான்மை வரும், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும், உடம்பு சரியாக வேலை செய்யாது, சோம்பேறித்தனம் வரும், அலட்சியம் வரும், மெத்தனம் வரும் சோறெல்லாம் சாப்பிட்டாக்கா. அப்போ திரும்ப என்ன பண்ணுவேன், ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுவேன். அதுவே வந்து நம்ம வந்து இது எப்போவுமே சாத்தியமா, எப்போவுமே அந்த மாதிரி மாமிசம் சாப்பிடலாம். மனிதர்கள் வந்து பழங்கள் காய்கறிகளை தான் சாப்பிடணும், இலைகள் காய்கறிகள் பழங்கள் பயிர்கள் பருப்புகள் கடலைகள் இதைத்தான் சாப்பிடணும், மாமிசம் என்றைக்குமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் இது வரைக்கும் சொல்லிட்டு வரேன். அப்படின்னா எதிர்காலத்துலேயும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040 வருது, அப்புறம் வருது. அப்போவும் மனிதர்கள் வந்து இது மாதிரி பண்ணுவாங்களா? அப்போது வந்து மனிதர்கள் வந்து மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் வந்து ஒரு 100 நாளைக்கு அப்புறம் ஒரு நாள் 1-2 நாள் மாமிசம் சாப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் அது பண்ண மாட்டாங்கன்னு தான். ஏன்னா மாமிசம் சாப்பிட்ணுன்னா ஒரு உயிரை கொல்லணும். ஒரு உயிரை கொல்லுற மனப்பான்மை இருக்குல்ல, அது வந்து வராது, மனிதர்களுக்கு வராது. ஒரு உயிரை கொல்றது, ஒரு கோழியை கொல்றது, ஒரு பூனையை கொல்றது, அல்லது ஒரு முயலை கொல்றது, ஒரு ஆட்டை கொல்றதுங்கிறது வந்து கொன்னா தானே நீ மாமிசம் சாப்பிட முடியும். அதனால் நீ மாமிசம் சாப்பிடாம பெரும்பாலான நாட்கள் இருந்துட்டு ஒரு நாள் மாமிசம் சாப்பிடலாமே, ஒரு நாள் ஒரு ஆட்டை கொல்லலாமே, ஒரு கோழியை கொல்லலாமேங்கிற மனப்பான்மை வராது மனிதர்களுக்கு. ஏதாவது வேறு ஏதாவது இந்த எந்தவித கஷ்டமும் இல்லாமல் இந்த கட்டுப்பாடுகளை மீறி பார்க்கலாம். எதை சாப்பிடக்கூடாதோ அதை சாப்பிட்டு பார்க்கலாம். சோறு சாப்பிட்டு பார்க்கலாம். சோறு சாப்பிட்றதுல ஒன்றும் பெரிய ஒரு பாவம், பெரிய பாவம்லாம் வரும். ஒரு கோழியை கொன்று அந்த மாமிசத்தை சாப்பிடுவதை போல் ஒரு கொடூரமான செயல் ஒரு சோறு சாப்பிடும்போது வராது.
இந்த மாதிரி கட்டுப்பாடுகளை நம்ம வந்து எப்போதும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. அதோட இயல்பை புரிஞ்சுக்கணும். இதுதான் இயல்பு, மனித இயல்பு. கட்டுப்பாடாக வாழ்வதில் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அதுக்காக எப்போதும் கட்டுப்பாடாக இருக்க முடியாது. அதுக்கும் நம்ம விடுமுறை விடணும். அப்போ தான் அந்த திரும்ப திரும்ப அந்த கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். திரும்ப கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கு நமக்கு ஆர்வமாக, கட்டுப்பாடுகளை ஆர்வமாக கடைபிடிக்கணும்னா அப்பப்போ விடுமுறை விடணும். நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு விடுமுறை விடணும். அப்போ தான் நம்ம வந்து திங்கக்கிழமை ஆர்வமாக வேலை பார்க்க முடியும். விடுமுறையே இல்லைன்னா சப்புன்னு இருக்கும்ல வாழ்க்கை, வெறுப்பாக இருக்கும்.